ஒழுங்கமைப்பு வேலைகளில் நின்றோம். இங்கே போலீசார் வருகிற வேலை எடுங்க, எங்களை சில கைது செய்யலாம், நாங்களும் இதில் நிற்கிறோம்.
தொடர்ச்சியாக போலீசார் வந்து
ஆட்டோ, கார், வேன், மோட்டர் சைக்கிள் எல்லாத்துலேயும் வராங்க எல்லாத்துலேயும்.
ஏனென்று சொன்னால் நாளைக்கு ஒரு பாரிய அளவான ஒரு போராட்டம் இடம்பெற போகின்றது சொல்லி உலக அளவில் தெரியும். எல்லா பத்திரிகைகளும் எல்லாரும் பகிரங்கப்படுத்தி நாளைக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் வைத்தியருக்காகவும் இந்த வைத்தியசாலை சிறப்பாக இயங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாளைக்கு ஒரு போராட்டம் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது.
வெவ்வேறு காவல்துறை நிலையங்களிலிருந்து காவல்துறையினர் இப்போது வரவழைக்கப்பட்ட வைத்தியசாலைக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ என்ன இந்த வேளையிலே நாங்கள் வைத்தியருடைய அந்த வைத்தியர் முதல் வைத்தியசாலை வைத்திய மாகாண பணிப்பாளர் வந்து தன்னுடைய கையெழுத்து வாங்க முயன்றதாகவும் பதில் ஒரு வைத்தியரை கடமையில் இருத்த முயன்றதாகவும் அறிந்தோம். அதற்கு பிற்பாடு ஒரு போலீசார் வந்து அவரை ஒரு வழக்கு மாகாண பணிப்பாளர் போட்ட முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே வருமாறு போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு அழைத்ததாகவும் அவர் கூறியிருந்தார். அதன் பிற்பாடு அவர் தனக்கு பதில் கடமைக்கு வைத்தியர் இல்லை, ஆகவே நான் வர முடியாது என்று கூறியிருந்த பிற்பாடு மாகாண பணிப்பாளர் போலீஸ் நிலையம் சென்று மாகாண சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அதைவிட உதவி போலீஸ் அத்தியட்சர் ஒருவருடைய வாகனம் இங்கே உள்ளே போனதை நாங்கள் அவதானித்தோம். அவர் இந்த வைத்தியசாலையிலே நான் நினைக்கிறேன் இந்த பிரதேச உடைகளால் இரண்டு பேர் இருந்தார்கள். அவர்கள் தகவலின்படி தாங்கள் வீடியோ போலீசார் வந்ததை வீடியோ எடுத்த பொழுது வீடியோ எடுக்க வேண்டாம் வெளியில் போங்கன்னு சொல்லி அவர்களை அகற்றியதாக கூறினார். அவர்கள் உள்ளுக்கா நிற்கினோம். அதை விட வைத்தியசாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பக்க மின் விளக்குகளை விட பின்னுக்கு இருக்கக்கூடிய மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு இரு இருட்டாக தான் இருக்குது. என்னென்ன அவையின் நோக்கம் என்னன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு பாரிய அளவிலே ஒரு போராட்டம் ஒன்று மக்கள் எதிர்ப்பை ஒன்று காண்பிக்க உள்ளார்கள். அதற்கு முதல் இங்கே இருந்து இந்த வைத்திய அதிகாரி அகற்றி நாளைக்கு வைத்தியசாலையை சுமூகமாக இயங்க வைப்பதாக காட்டிக்கொண்டு இங்கே முன்னால் வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை வைத்தியசாலைக்கு இடையூறு விளைவிப்பதாக சொல்லி இந்த போராட்டத்தை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவே நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஒரு பதட்டமான சூழ்நிலை இங்கே இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும், இங்கே வைத்தியசாலைக்கு முன்பாக தென்வாச்சியை சேர்ந்த பல்வேறு தரப்பினர் வங்காளியை ஒன்று கூடி கொண்டிருக்கிறார்கள். என்ன சொன்னால் நாங்கள் முன்னாடி இதில் நின்றது தான் நாங்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டோம். ஆகவே அதற்காகத்தான் நாங்கள் ஒதுங்கி வீதியோரமாக அங்கே மக்கள் நிற்பதை கூட நீங்கள் பார்க்கலாம்.
ஏன் இவ்வளவு பேர் அவரோட நிக்கிறீங்களா? நீங்கள் ஒரு தனி மனிதனுக்காக இவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, அங்கே நிற்கிறாங்க. ஆ ஆ கேளுங்க.
என்னது,
ஓ, அவருக்காக நாங்கள் இப்ப நான் கேள்விப்பட்டு வந்தேன்டா இப்படி வந்து நிக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் வந்த நாங்கள். அவர் ஒரு கடவுள்ன்றதுக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம். என்று அவர் கட்டாயம் இதுக்கு சமூகம் அளிக்கும். அவர் இங்கே இருக்கணும்.
ஏன் இருபது நாள்ல ஒரு ஆளே நான் கடவுள்னு சொல்றீங்க?
ஏன்னு சொன்னால் அந்த இருபது நாளை விட ஒரு இருபது நிமிஷத்துலேயே நாங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே வை- வைத்தியசாலைக்கு வந்தபோது நாங்கள் காண வந்து என் மனைவி டிக்கெட் பட்டி வந்துட்டான்னு சொல்லி மனைவி எனக்கு அறிவிச்சிருந்தா. நான் இங்கே வந்து நின்றா மனுஷன் என்ன விடையில்லை. ஏன்னா அந்த டாக்டர் விரையிலையா. அஞ்சு மணி பிறகு தான் அந்த டாக்டர் வந்து கைச்சலத்தையே வச்சிருக்கிறேன். அப்போ எங்கே போனவன் அவங்க நிற்கிறவன் இல்லை. இருபத்தஞ்சு வைத்தியர்கள் இங்கே இருக்கிறவன்டா எங்கே போனவன்?
அப்ப அவைக்கானே நீங்க இவருக்கானே ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
இவருக்காக நாங்கள் ஆதரவு. இப்போ ஒரு நல்லவன் இங்கே வந்திருக்கிறார்ன்றதை நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அதுக்காகத்தானே நாங்கள் வந்தோம்.
இப்போ இவ்வளவு காலம் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதானே, எல்லாம் மூடி மறைச்சி இருந்துட்டாங்களே, எங்களுக்கு இது ஒன்றுமே தெரியாது.
நீங்க இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான். நான்
இந்த ஊர்ல இருந்து இவ்வளவு காலம் தெரியாதுன்னு சொன்னா எப்படி சொல்லுவீங்க?
என்னென்ன செய்கிறோம் நாங்களும் ஒன்று இங்கே வந்தால் தானே தெரியும்.
அங்க அங்கால விடுங்க மச்சான்.
ஆ ஆ ஆ
பாதிக்கப்பட்டா தானே எங்களுக்கு தெரியும்.
நாளைக்கு
ஆ
இல்ல குழப்பம் இல்லை. அங்கால ஆட்டோ அங்கால விடுங்க.
அதுல அதுல ஆட்டோ அங்கால
ஓகே.
ஹாஸ்பிட்டல் வாசல்ல விட்டு அப்புறம் இதாண்டு வாங்க.
அங்கால
அங்கால விடுங்க.
நாங்கள் நாளைக்கு பாரிய ஒரு போராட்டம். நானும் ஒரு கடைக்கார கடை தான்.
ஓ
நாங்கள் நாளைக்கு ஒரு பாரிய ஒரு போராட்டம்னு நடத்தத்தான் போறோம்.
பாரிய ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் முழு ஆதரவும் அர்ச்சுனா டாக்டருக்காக தெரிவிக்கிறோம்.
ஏன் அவருக்காக சொல்றீங்க?
சரியா?
அவர் வந்து இருபது நாள் தானே, அவருக்காக புறைய நீங்க இவ்வளவு.
ஆ அவர் இருபது நாளுண்டா அவற்றை வந்து அவற்றை செயற்பாடு வந்து இருபது நாள்ல ஒரு நாள்லேயே
செய்கிற உதவிகள் செயற்பாடுகள்
காணும் பார்க்கிறோம் நாங்கள் ஒரு நாளே காணும்.
அவர் வந்து திறமையான செயற்பாடை ஏற்படுத்துகிறார்.
இருபது நாள் தேவையில்லை அண்ணா. ஒரு தானே ஒரு தானே புரிகிறது.
அவர் டாக்டர் ஒரு ஆள் கொப்பியில ஒரு ஒட்டியில எழுதி வந்து வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இருபது நாள் தேவையில்லை, ஒரு நிமிஷமே காணும் அண்ணே.
சரியா?
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனைண்டா நீங்கள் பேசினா அந்த பேச்சை அதே மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் தான் இருக்கு. கொப்பியில ஒட்டியில எழுதி வந்து வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்னண்ணே இங்க இங்க இருபத்தஞ்சு டாக்டர்
சொல்ல கேட்டு
சரியா?
மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு இப்போதானே தெரியும்.
எந்த டாக்டருக்கும் எந்த டாக்டருக்கும் விளங்குச்சா
ஓ
ஆனா இப்ப போலீசார்
ஐயா?
இருபத்தஞ்சு டாக்டர் எங்களுக்கு
ஆனா
இப்போ வந்து
இப்போதானே.
இப்ப காவல்துறை வந்து கைது செய்யறதுக்கான முயற்சியா எடுத்துக்கு.
காவல்துறை வந்து சப்போர்ட்.
என்ன
சரியா?
இப்ப கைது செய்ய உள்ளுக்கு
ஆதரவு?
இந்த வந்து இங்க இருக்கிற அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு உரிய ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன்.
போயிருக்கிறமே.
அவையை கைது செய்ததற்கான காரணம் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆதரவு வழங்கியிருக்கார்.
இப்ப இதுல
இது வந்து நாங்கள் வந்து யாரையும் கூப்பிட்டு வரையில, இந்த ரோட்டால வரையக்குள்ள நீங்கள் நிக்க நான் மறிச்சு வந்தேன்.
நான் கூட இப்ப நடுப்பாதையால போனானு
ஆனா நீங்க இவ்வளவு இங்க இருக்கிறீங்க, இவ்வளவு உங்களுக்கு தெரியாது அப்படி பிரச்சனை இந்த வயசுல
நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர வந்து குறைவு.
யாருக்கான தெரியும்?
சரியா? இப்போ வந்தாலும் ரத்த பரிசோதனை வந்து நியூ மெடிக்காரில் எடுங்கோ, அங்கே என்ன எவர்கிரீனில் எடுங்கோ.
நடக்கிறது.
அடுத்த வந்து சொல்லிவினோம் என்னன்னு சொன்னால் ஆ டாக்டர்
யார் சொல்றது அப்படி? யார் சொல்றது?
ஹாஸ்பிட்டல் என்ன
டாக்டர் தான் சொல்றது.
அவர்கிட்ட பேர் தெரியாது உங்களுக்கு?
டாக்டர்கிட்ட பேர் தெரியாது, நாங்கள் பேரை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
என்னண்ணே எந்த மருந்து வேணாலும்
இப்போ டாக்டர்
டாக்டர் டைமுக்கு டைமுக்கு
நாங்கள் வெளியில போக
ஆ
ஏற்ற மாதிரி தான் இங்கே
வேண்டியா இருக்கு.
இப்போ வந்து பேருந்து சொல்லிவினோம் என்னன்னு சொன்னால்
ஆஸ்பத்திரி நிற்பார். டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே வரும். இந்த டைமுக்கு வாங்க வந்து
ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஸ்கேன் இல்லை, அவர் இன்றைக்கு லீவு, மூன்று நாள் லீவா ரெண்டா ப்ரைவேட்டில் போயிடுங்கோ, ப்ரைவேட்டில் போயிடுங்கோ.
அண்ணே நான் இப்ப ஆக்சிடென்ட் பட்டு வந்துருந்தேன். எனக்கு காலில் காயம் இல்லைண்ணா, கையெல்லாம் காயம், கையெல்லாம் உடைஞ்சிருக்குன்னு இருந்தேன்.
இது வந்து சரியான மக்கள் சரியான சிரமப்பட்டு படையினம்.
ஆனா காலில் வலிக்கிட்டாங்கன்னா கையில
ஆனால் இதை வெளிக்கொண்டு வந்தது அர்ச்சுனா டாக்டர் மட்டும். சரியா? இவ்வளோ காலமும் மக்கள் சிரமப்பட்டதை வெளிக்கொண வெளிக்கொணர்ந்து வந்தது வந்து அர்ஜுனா டாக்டர் அவருக்கு முழு ஆதரவும் தென்மராட்சி மக்கள் தெரிவிப்பம், தெரிவிக்கோணும்.
நாங்க தெரிவிப்போம் தெரிவிப்போம்.
சரியா?
ஆனா இன்னொரு விஷயம்,
இத நான்
கைது செய்யப்பட்ட கைது செய்யப்பட்ட அப்புறம் என்ன தெரிவிக்க போறீங்க?
ஆர் நாங்கள் கைது செய்யப்பட்டா உள்ளுக்கு பிறகு இருக்கிற ஆ அவற்றை இப்போ இன்றைக்கு நியூஸ் பார்த்துறான்.
இல்ல, அவரை கைது செய்யறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டு கொள்ளுது.
இப்போ அவர் வந்து கைது அவரை வந்து லெட்டர் வந்து வந்திருக்காம்.
இப்போ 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 நாங்கள் காய்ச்ச இடத்துல போலீஸ் போலீஸ் சொல்லி நம்ம என்னென்னா கைது செய்யல, உதவி போலீஸ் அத்தியட்சர் அங்கே வந்து நிற்கிறார். அவருக்கு வந்து கொழும்புல இருந்து இங்கே இருந்து விடுப்பு பெற்று போக சொல்லி கடிதம் வந்திருக்கு.
சுகாதார
அந்த கடிதத்தை கையெழுத்து வச்சு பெற சொல்லி போலீசார் வற்புறுத்தினோம்னு தான் சொல்லி என்னென்னு சொன்னால் நாளைக்கு விடிய கிடையில் அவேண்டிய நோக்கம் எங்களுக்கும் தெரியும் தானே, வேண்டிய அரசியல் நாளைக்கு விடிய கிடையில மாகாண பணிப்பாளர் அல்லது கேதீஸ்வரன் அரசியல் கூட எங்களுக்கு தெரியும்.
ஓ நாளைக்கு இப்போ பணி பரிசுவெறுப்பு
என்னன்னு சொன்னால் நாளைக்கு விடிய கிடையில அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அவர் இங்கேருந்து விடுப்பு பெற்று போனால் நாளைக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் இயல்பாக இயங்குது, நாங்கள்லாம் இடையூற விளைவிக்கிறோம் என்ற ஒரு தோற்றப்பாடை காட்டுறதுக்கான முயற்சி தான் அது.
தோற்றப்பாடு மூர்ச்சியான அது சரி.
ஆகவே நாங்கள் அவருக்கு சொல்றோம், அவருடைய பணிக்காலமே முடிஞ்சது.
ஓ
அதை விட்டுட்டு அவர் மேலதிகமான இணைப்பில் அவர் இந்த பணி செய்து கொண்டிருக்கின்றார்.
அது ஒருபோதும் நட அது போலீசார் வந்து இடையூறு விளைவிச்சா மக்கள் அதுக்கான தீர்வு மக்கள் தான் தெரிவிக்கணும்.
இப்படியான இளைஞர்களுக்கு அவர் விட்டு கொடுத்துட்டு போனால் நாங்களும் அவரை போற்றுவோம். என்ன
நாளைக்கு தெரியும்
நாளைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு,
போலீசார் வந்து போலீசார்ட்ட வேலையை தான் பார்க்கணும்.
நாளைக்கு இருக்கு.
விளங்குச்சா? இது வந்து போலீசார் போலீசார்ட்ட இது வந்து போலீசார் எவ்வளவோ சட்ட ரீதியான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த ரீதியான செயற்பாட்டை போலீசார் பார்க்கணும்.
மற்றது தம்பி, நாளைக்கு திட்டமிட்ட மாதிரி காலமே எட்டு மணிக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஆரம்பமாகும்.
சரி, இது வந்து மக்களுக்கு
இன்றைக்கு சாவகச்சேரி வணிகர் கழகம், கொடிகாமம் வணிகர் கழகம் மற்றும்
எத்தனை அரெஸ்ட் பண்ணி எங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் நாங்கள் பயப்பட மாட்டோம்.
கொடிகாம ஆட்டோ சங்கம் கூட
பொது அமைப்புகள் அனைத்து முப்பதுக்கும் மேற்பட்ட தென்மராட்சி பொது அமைப்புகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன.
கொடி
நாளைக்கு பூரண கடையடைப்பு இடம்பெறும். இந்த வைத்தியசாலைக்கு முன்பாக இதற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். எனவே இந்த நேரலையை பார்க்கின்ற அனைத்து மக்களும் நாளைய தினம் எட்டு மணி என்று பார்த்து கொண்டிருக்கின்றால் உங்களுடைய நேரம் கிடைத்தவுடனே விடிகாலை எழுந்தவுடனே இந்த வைத்தியசாலை முன்பாக கூடி உங்களுடைய ஆதரவுகளையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கே இங்கே எனக்கு எனக்கு இதில் ஒரு பீஸ் கிடாக்கு,
வணிகர் சங்கம் இன்றி ஆட்டோ சங்கம் கூட, கொடிகாம ஆட்டோ சங்கம் கூட இதற்கு ஒத்துழைப்பு வழங்க
வாரம் வாரம் ஐயா பாருங்க
கை வழங்க மாட்டோம்.
தயாராக உள்ளது.
ஐயா பாருங்க பாருங்க. ம்
இதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கும் முச்சக்கர வண்டி சாரதிகள் அனைவரும், யாழ் மாவட்டத்துக்குரிய முச்சக்கர வண்டி சாரதிகள் அனைவரும் இந்த பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே போனால் யாழ்ப்பாணம் போகணும். யாழ்ப்பாணம் போனால் முந்நூற்றம்பது ரூபாய் சாப்பாடு வாடி சாப்பிடலுமே.
நான் கொடிகாம முச்சக்கர வண்டி சாரதி.
ம் ஐயா, என்ன நடந்தது உங்களுக்கு?
எனக்கு எண்பது எண்பத்தெட்டாம் ஆண்டு எண்பத்தெட்டாம் ஆண்டு நான் இந்தியா விட்டு ஆஸ்பத்திரி தான் கிடந்தேன். நான் தொண்ணூற்றெட்டாம் ஆண்டு இங்கே பீஸ் கிடாக்கு, இங்கே குண்டியில் பாருங்க பீஸ் கிடாக்கு. அகற்ற வந்தால் ஒரு தடவை அகற்ற இல்லை. இங்கே இதுக்கு மேலே கை தூக்கல, நான் கஜஞ்சாவரம் தான் செய்கிறேன். அப்போ இதுக்கு நான் யாழ்ப்பாணம் போய் கிடந்தா இவ்வளோ காயில் கொடுக்கணும்.
ஒரு சிரா குத்தினதுக்கே யாழ்ப்பாணம் அனுப்புறாங்க இங்க இருந்து.
ஆ இங்கே இங்கே வேற இப்போ அமதி பேர், இந்த அமதி பேர் பீஸு
அங்க வட்டி எடுங்க.
என்னப்பா இதுக்கு நான் யாழ்ப்பாணம் போகணும். கடவுள் டாக்டர் இருக்கேக்க ஒருக்கா என்ன மூணு பீஸ் வெளியில வந்து வெட்டி விட்டுவேன்.
அப்ப இருபது நாள் வந்த ஒரு ஆளுக்காக என்ன இப்படி கதைக்கிறீங்க நீங்க?
என்ன
இல்லை அவர் கடவுள்.
வந்தவர் இருபது நாள் தானே அவர்
இருபது நாள் வந்தேன்னா இது நான் உங்க போட்டேன்.
என்ன செய்தவர்?
உதிஞ்ச வட்டை ஏதாவது தேவையில்லையா தேவையில்லைன்னா என்ன கழிச்சு விட்டுவேன்.
அப்படியா?
ஆ
ம். உங்களுக்கு என்ன நடந்த ஐயா?
இல்லை நான் கண்களை கலைக்க மாட்டேன்.
நான் அச்சிரம்பட்டு உங்க வந்திருந்தேன்.
ஆ.
அச்சிரம்பட்டு வந்திருந்தா என்ன வந்து பார்க்குறது ஒரு டாக்டர் கூட வார்டில் இல்லை, வேறே இல்லை.
சும்மா இல்லை பேர் நாங்கள் இல்லை.
எவ்வளோ அதுக்குள்ளே போலீஸ் வந்து சமாதானப்படுத்தி அவங்கள அந்த கேஸை வட்டி கொண்டு அவங்க போட்டாங்க. எனக்கிட்ட டாக்டரும் இல்லை ஒருத்தரும் இல்லை, எனக்கு முறைப்பாடு கொள்றது. கடைசியாக நான் எல்லாம் தலையாட்டி போட்டு நான் டிக்கெட்டை வட்டி கொண்டு வீட்டாக போனதான். இந்த வரைக்கும் எனக்கு இந்த கை தூக்க இல்லாமல் இருக்குமே.
தம்பி எனக்கு வேற வருமானம் இல்லை. நான் கஜாமி தான் ஜீவிக்கிறேன். இங்கே எண்பத்தெட்டாம் ஆண்டு இந்திய நாயை ஓடி வச்சு காலே இல்லாத ஒரு கண் பார்வை இல்லை எனக்கு.
ஏன் நாங்கள் உங்க அண்ணன் உங்க வந்தா கிட்ட நின்று இல்லை பார்க்குறீங்க, இதே இதை ப்ரைவேட்டாக போனால் கிட்ட வந்து இருந்து பார்க்குறீங்க.
ஓ எனக்கு இந்த நிவாரணத்துக்காக ஏஜோஜியில் அவர் எழுதி தந்தவர், நீ போய் அங்கே ஏஜோஜியில் கொடுனாக்கு ஒரு வீதத்து தெரிவிக்கணும்.
ஓ இதே கேளுங்க.
ஏஜோஜி கூட எனக்கு ஒரு நிவாரணம் தர இல்லையே.
இப்போ என்னப்பா இங்கே வந்த நீங்கள் படத்துக்கு?
ஏன் படத்துக்கு வரணும்னா நான் தான் முன்னுக்கு நடுவில் பழக்கடை வச்சுருந்து நான் இல்லை நான் முன்னூறு நாள் இருந்தேன்.
இப்போ இதை கேள்விப்பட்டு தான் வந்த நீங்கள் இவர் கைது செய்யப்பட.
அவர் நாய் வளர்த்த இல்லை. இந்நேரத்தில் அந்த நாய்களுக்கு அம்பு வில்ல இல்லாமல் இது இதாண்டாக்க என்னோட நல்ல பழக்கம்.
ம்
அப்போ எனக்கு எழுதி தந்தவர், ஏன் தம்பி சட்டத்தில் இடம் இருக்குதானே உனக்கு கண் முப்பது வீதம்ண்டா கான் முப்பது வீதம் அறுபது வீதம் இருக்குதானே, உனக்கு நிவாரணம் உனக்கு தகுதி இருக்குதானே என்று சொன்னவர்.
ம் ம். அப்போ நீங்கள் கேள்விப்பட்டு தான் வந்து நீங்கள் படத்துக்கு?
ஓ நான் இப்போ வீட்டை நின்று தான் இப்படி சம்பவம் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்களா போல வந்தேன்.
ஆ.
எங்கள் எங்களுடைய மேற நாங்கள் நாளைக்கு நிறைய பேர் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான இருக்கிறோம். அப்போ நாங்கள் இந்த காய்ச்சோனி கேட்க இப்படி ஒரு சம்பவம் பண்ணாலும் என்ன விட்டவங்களும் பார்த்துட்டு வான்னு நான் வந்தேன்.
ம்
நான் இன்னும் எங்களை பொடிகளுக்கு நான் அடுத்தோன்னு சொல்லவும் இல்லை. ஏனடா இதில் வீணா கலவரத்தை உண்டாக்கக்கூடாதுன்றதுக்காக இருக்கிற மொழியை நாளைக்கு நாங்கள் இது திட்டப்பட்டபடியே அந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் செஞ்சே தீருவோம். நாளைக்கு நாங்கள் அதை செய்வோம். ஏன்னாடா ஒரு நல்ல மனிதனுக்காக யாரும் போராடலாம்.
ம் ம் ம்.
ஒரு நல்ல மனிதன் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார் என்றால் இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பு அனைத்து டாக்டர்மாருக்கும் அது இருக்கு. நான் இருபத்தஞ்சு டாக்டர்மார் இங்கே இருக்கணும்னு எனக்கு இந்த கேட்டோன்னா எனக்கு விசாராகி என்னடா நாலு நாலு பேர் தான் இருக்கிறாங்க இல்லையானே நாலு பேர் தான் நிற்கிறாங்களேன்னு
சும்மா சொல்ல எங்க அண்ணன், சும்மா சொல்ல. முதல்ல வந்து பார்த்தது இல்லையா? நீங்கள் சும்மா வேணும்னு சொல்கிறீங்க.
என்னென்ன வேணும்னு சொல்கிறேன்னா டிக்கெட் படி என்ன மனுஷனா கோல் பண்ணி சொல்கிறா பிள்ளைய டிக்கெட் படியாச்சப்பா என்ன டாக்டர் வந்து சைன் பண்ண இல்லையா? என்னடா டாக்டர் வேற நானுமோ சாப்பாடு கொண்டு வரணும் கொண்டு வரணுமாட்டா இல்லையாப்பா வேண்டாம் பா வா. கடைசியாக நாலு மணி தான் அங்கே டிக்கெட் பட்டி விட்டாங்க. அப்போ எங்கேயா அந்த டாக்டர் போனது?
ம்.
என்ன செய்கிறீங்க?
நாளைக்கு போராட்டம் செய்ய தான் போகிறீங்க.
கட்டாயம் செய்யோமண்ணே. அதை விட என்ன பண்ண சொல்கிறோமண்ணே, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் நாங்கள் ஒரு நோயோட வந்தால் தள்ளி நின்று பார்க்குறீங்க. அதே டாக்டரை நாங்கள் ப்ரைவேட்டாக போனால் கிட்ட நின்று பார்க்குறீங்க.
வந்த புதுசாக வந்தவர் எப்படி இருக்கிறார்?
அவர் ஒரு நல்லவர் அண்ணே, கடவுள். நாங்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கிறோமண்ணே. அவரை பற்றி எந்த குறையும் யாருமே சொல்ல இன்றைக்கு மண்ணே மக்கள் மத்தியில் ஓடுது முழுக்க. நான் கூட நிறைய பேரை நான் கேட்டிருக்கிறேன் அண்ணே. கேட்ட போது அவங்கள்ட்ட மத்தியில் எவனுமே நல்லது செய்ய வந்திருக்கிறவனை ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு கேட்குறாங்க.
எவன்ற மத்தியிலும் என்ன இந்த குழப்பமே வரையில்லை.
ம்.
நல்லதை செய்கிறவனை நல்லா விட அவர் சொல்லுன்றான்னு சொல்லி தான் கதைக்கிறாங்களே இவனு.
ம்.
நான் பார்த்த போதெல்லாம் இவன்
இன்னும் ஒரு காவல்துறையினுடைய வாகனம் ஒன்று உள்ள போகுது. ம்.